அனைவருக்கும் வணக்கம் இன்றைய பதிவில் கடகராசி அன்பர்களுக்கான தை மாத ராசி பலன்கள் தான் பார்க்க போகிறோம் முதலாவதாக சூரிய பகவான் பார்க்கலாம் கடகராசிக்கு பலத்தை கொடுக்கக்கூடிய கிரகம் அப்படின்னா தான் அந்த சூரிய பகவான் எப்போவெல்லாம் நல்லா இருக்காரோ ஜாதகத்தில் அப்போ எல்லாமே பணவரவு வந்து உங்களுக்கு அதிகமாக இருக்கும் இப்போ சூரியன் வந்து உங்களுக்கு நல்லா இருக்காரு உங்களுடைய ராசிக்கு ஏழாவது ராசியில் அற்புதமாக இருக்காரு அப்போது ஏதாவது ஒரு வகையில உங்களுக்கு பணம் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கும் அதனால பண கஷ்டங்கள் தீர்றதுக்கான வாய்ப்பு இந்த மாதம் உங்களுக்கு இருக்கும் கடன் எல்லாம் நிறைய பேருக்கு இருக்கும் கடன் எல்லாம் தீர்ந்து நிம்மதி ஏற்படுறதுக்கான வாய்ப்பு தீரும் ஆக பொருளாதார விருத்தி இந்த மாசம் ஏற்படும் அப்படின்னு சொல்லலாம் இந்த மாதத்தில் உங்களுக்கு சூரிய பகவான் ஏழாவது ராசியில் இருக்கக்கூடாது ஏன்னா ஏழாவது ராசியில் சூரியன் இருந்தால் கணவன் மனைவிக்குள்ளே ஏதாவது கருத்து வேறுபாடுகள் மட்டும் வரலாம் அது இந்த தை மாதம் மட்டும்தான் வரும் அதுக்கப்புறம் வர்றதுக்கான வாய்ப்பு உங்களுக்கு இருக்காது சூரிய பகவான் ஏழாவது ராசியில் இருக்கிறதுனால உங்களுடைய கணவன் அல்லது மனைவிக்கு ஏதாவது காய்ச்சல் சளி இருமல் மாதிரியான ஏதாவது உடல் உபாதைகள் மட்டும் வந்து போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அதே மாதிரி அவங்களுக்கு அரசாங்க சம்பந்தப்பட்ட காரியங்கள் ஏதாவது செய்யணும்னு நினைச்சிருப்பாங்க அரசாங்க சம்பந்தப்பட்ட உதவிகள் ஏதாவது வேணும் அப்படின்னா கணவன் மனைக்கு இந்த மாசத்துல கிடைக்கிறதுக்கான சாத்தியக்குறை இருக்கு உங்களுடைய ராசிக்கு மூன்றாவது ராசியில் தான் கேது பகவான் இருக்காரு மூன்றாவது இடத்துல கேது பகவான் இருந்தா நற்பலன்களை தரணும் அப்படிங்கிற விதி இருக்கு அதனால நற்பலன்களை தருவாரு எந்த மாதிரியான நற்பலன்கள் கிடைக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா எடுக்கிற காரியங்கள் எல்லாத்துலேயுமே உங்களுக்கு வெற்றிகள் கிடைக்கும் நல்ல சந்தோஷமான நிகழ்ச்சிகள் நடக்கும் மகிழ்ச்சிகரமான செய்திகள் உங்களுக்கு வந்து சேர்றதுக்கான வாய்ப்புகள் இந்த தை மாசத்துல இருக்குது சுக்கிர பகவானை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு நான்கு மற்றும் பதினோராவது தான் இருக்காரு சுக்கிர பகவான் தை மாசம் அஞ்சாம் தேதி தனுசு ராசிக்கு போயிருவாரு அப்போ தனுசு ராசிக்கு சுக்கிரன் வந்து போறதுனால தை மாசத்தை பொறுத்த ஒரு சிலருக்கு வீடு விட்டு வீடு மாறுறதுக்கான வாய்ப்புகள் கிடைக்கும் ஒரு சிலருக்கு ஊரு விட்டு ஊர் மாறுறதுக்கான வாய்ப்புகள் வந்து இருக்கும் ஒரு சிலருக்கு வந்து வீட்டில் உள்ள எலக்ட்ரிக் எலக்ட்ரானிக் பொருட்கள் இருக்கில்ல டிவி ஃப்ரிட்ஜி வாஷிங் மிஷின் கம்ப்யூட்ரு லேப்டாப்பு இந்த மாதிரியான பொருட்கள் மட்டும் பழுதடையிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அந்த பழுது அடையக்கூடிய பொருட்களில் சில பொருட்கள் வந்து நம்ம வாங்கி சேர்க்க வேண்டியது வரும் புதுசாக வாங்க வேண்டிய வாய்ப்புகள் வரும் ஒரு சில பொருட்கள் வந்து நம்ம ரிப்பேர் பண்ணி பயன்படுத்தலாம் அதே மாதிரி உங்களுடைய வாகனங்கள் கூட ஏதாவது ஒரு வகையில் கொஞ்சம் சேதாரம் ஆகிறதுக்கான சாத்தியக்கூறுகள் இந்த தை மாசத்துல மட்டும் கொஞ்சம் இருக்கும் செவ்வாய் பகவானை பொறுத்தளவுக்கு உங்களுக்கு ஐந்தாம் அதிபதியாக தான் வராரு அத மாதிரி பத்தாம் அதிபதியாகவும் செவ்வாய் வராரு அவர் ஆறாவது ராசிக்கு தான் போக போறாரு அப்போ ஆறாவது ராசிக்கு அந்த செவ்வாய் பகவான் போறதுனால வேலையில இருக்கிறவங்க மட்டும் கொஞ்சம் கவனமா இருக்கிறது ரொம்பவே நல்லது இல்லை அப்படின்னா வேலையில வந்து ஏதாவது ஒரு தொந்தரவு இல்லை பிரச்சனைகள் வர்றதுக்கான சாத்தியக்கூறுகள் இந்த மாதம் கொஞ்சம் இருக்கு அப்படின்னு நம்ம சொல்லலாம் இல்லை அப்படின்னா வேலையில வந்து ஏதாவது தொந்தரவுகள் பிரச்சனைகள் வர்றதுக்கான சாத்தியக்கூறு இந்த மாசத்துல இருக்கு அப்படின்னு நம்ம சொல்லலாம் அதே மாதிரி உங்களுடைய மூத்த பிள்ளை இருக்காங்கல்ல அவங்களுக்கு ஏதாவது உடல்நல குறை ஏற்படும் அப்படிங்கிற விதி வந்து இருக்கு கை மாசம் இருபத்தி ஓராம் தேதி வரைக்கும் அந்த மூத்த பிள்ளைகளுக்கு ஏதாவது உடல் குறைவு ஏற்படலாம் பெரிய நோய் நொடி வராது சும்மா சளி காய்ச்சல் இரும்பல் அந்த மாதிரி ஏதாவது வர்றதுக்கான வாய்ப்புகள் இந்த மாசம் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் கொஞ்சம் இருக்கும் புத பகவான் உங்களுக்கு பன்னிரெண்டாம் அதிபதியாகத்தான் இருக்காரு மூன்றாம் அதிபதியாகவும் இருக்காரு பன்னிரெண்டாவது அதிபதி ஆறாவது ராசியில் இருந்தா ஒரு சிலருக்கு நோயினால செலவாகும் அது தமக்கோ அல்லது தமக்கு வீட்டில் இருக்கவங்களுக்கு யாருக்காவது ஒரு சிலவங்களுக்கு நோய் நொடி வரலாம் அதனால ஒரு சிலருக்கு அந்த செலவினங்கள் ஏற்படலாம் இந்த மாதம் ஆறாவது இடத்துல புத பகவான் இருக்கிறதுனால செவ்வாய் இருக்கிறதுனால ஒரு சிலருக்கு ஃப்ரெஷர் சம்மந்தமான நோய் நொடிகள் வரலாம் ஒரு சிலருக்கு இந்த ஸ்கின் அலர்ஜி இல்லைன்னா நரம்பு சம்பந்தப்பட்ட தொந்தரவுகள் அது மாதிரி வந்து போறதுக்கான வாய்ப்புகள் இந்த மாசம் உங்க சிலருக்கு ஏற்படும் அப்படின்னு இருக்குது ராகு பகவான் எடுத்துக்கோங்க ராகு பகவான் உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாவது ராசியில தான் இருக்காரு ஒன்பதாவது ராசியில பகவான் இருந்தா ஒரு சிலருக்கு தந்தைக்கு பாதிப்புகள் ஏற்படலாம் உங்களுடைய தந்தைக்கு அப்பாவுக்கு குறைவு ஏற்படலாம் இல்லை அப்பாவுக்கு கருத்து வேறுபாடுகள் உங்களுக்கும் அப்பாவுக்கும் கருத்து வேறுபாடுகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அதனால் நீங்கள் அப்பாவோட அனுசரித்து போனீங்கன்னா உங்களுக்கு தொந்தரவு பிரச்சனைகள்லாம் வராது அப்படி இல்லைன்னா அப்பாவுக்கும் தனக்கும் மோதல்கள் ஏற்படுறதுக்கான சூழ்நிலைகள் எதிர்காலத்தில் வரலாம் அப்படின்றதுனால கொஞ்சம் அனுசரித்து நடந்துக்கிட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு நல்லது நடக்குங்க குரு பகவான பொறுத்த உங்களுடைய ராசிக்கு பத்தாவது ராசியில தான் இருக்காரு பத்தாவது ராசில குரு பகவான் இருந்தா நிறைய நன்மைகள் நடக்கணும்னு இருக்கும் முக்கியமா குரு பகவான பொறுத்த அளவுக்கு உங்களுடைய ராசிக்கு பத்தாவது ராசில தான் இருக்காரு பத்தாவது ராசியில் குரு பகவான் இருந்தால் நிறைய நன்மைகள் நடக்கணும்னு இருக்கும் முக்கியமா பகையான உறவுகள் எல்லாமே ஒன்றாகிறதுக்கான வாய்ப்புகள் வரும் அதே மாதிரி பத்தில் குரு பகவான் இருக்கும் பொழுது சிலருக்கு கோவில் கட்டுறதுக்கான வாய்ப்புகள் கிடைக்கும் சிலருக்கு கோவிலுக்கு தான தர்மம் செய்யறதுக்கா நன்கொடைகள் கொடுக்கறது அந்த மாதிரியான வாய்ப்புகள் இந்த மாதம் உருவாகிறதுக்கான சந்தர்ப்பங்கள் உங்களுக்கு இருக்குது ஆனால் பத்தாவது இடத்துல குரு பகவான் இருக்க கூடாது ஏன்னா பத்தாவது இடம் நம்மளுக்கு தொழில் ஸ்தானம் பத்தாவது இடத்துல குரு பகவான் இருந்தா தொழில் பாதிக்கும் நம்ம எந்த தொழில் செஞ்சாலுமே தொழில் செய்ய விடாது இப்போ நிறைய கடக ராசிக்காரர்கள் பாத்தீங்கன்னா ஓன் பிஸ்னஸ் பண்ணிட்டு இருப்பாங்க அந்த ஓன் பிஸ்னஸ் அவ்வளவா திருப்திகரமா போயிட்டு இருக்காது ஏதாவது ஒரு வகையில இடைஞ்சல்கள் கொடுத்துட்டே இருக்க மாதிரி இருக்கும் தொழில சிலருக்கு தொழில் செய்யவே விடாது சும்மாவே வீட்டுல இருக்கிற மாதிரியான வாய்ப்புகள் உருவாக்கி விட்டுட்டோம் ஒரு சிலருக்கு வேலை வாய்ப்புகள் கொடுக்காது வேலை இல்லாமல் இருப்பாங்க அல்லது வேலை போயிருந்திருக்கோம் இந்த மாதிரியான பிரச்சனைகள் வந்து சில கடக ராசிக்காரர்கள் இப்பொழுது இருந்துட்டு தான் இருப்பீங்க சரி இவங்களுக்கு இந்த தொழில் ஸ்தானம் அல்லது வேலை ஸ்தானத்துல இருக்கிற பிரச்சனைகள் உங்களுக்கு எப்போ விலகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குரு ஆனால் தான் விலகும் குரு ஏப்ரல் தான் வந்து விலகுறாரு பத்தாவது இடத்தை விட்டு பதினோராவது ராசிக்கு போறாரு அப்போ அது வரைக்கும் தொழிலில் கொஞ்சம் சிரமங்கள் இருக்கும் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி ஓட்டுங்க கரெக்டா வரும் அதே மாதிரி ஒரு சிலருக்கு கோவில் சார்ந்த இடங்கள்லயும் ஒரு சிலருக்கு பொருளாதார துறை சார்ந்த இடங்கள்ல கூட வேலைகள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும் சிலருக்கு கல்வி துறையில வேலை கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இந்த மாசம் இருக்கும் அடுத்து சனி பகவானை எடுத்துக்கோங்க சனி பகவான் உங்களுக்கு இப்போ தான் இருக்காரு உங்களுக்கு அஷ்டம சனி வந்து ஆரம்பிச்சிருக்கு அஷ்டம சனி காலத்துல வண்டி வாகனங்கள்ல பார்த்து போகணும் அப்படி இல்லைன்னா நம்மளுடைய வண்டிகள் விபத்துக்குள்ளாகிற மாதிரியான சூழ்நிலைகள் வரும் அல்லது வீலர் அந்த மாதிரினா நம்ம கீழே விழுறதுக்கான வாய்ப்புகள் வந்துடும் அதனால வாகன போக்குவரத்துல கவனமா இருக்கிறது ரொம்பவே நல்லதுங்க வாகன சம்பந்தப்பட்ட தொழில்கள் செய்யறவங்களுக்கு கொஞ்சம் இடைஞ்சொல்கள் வரும் அந்த வாகன சம்பந்தப்பட்ட தொழில்களை கடைக்டா செய்ய விடாது ஏதாவது ஒரு வகையில வந்து இடைஞ்சொல்கள் வந்துகிட்டே தான் இருக்கும் அதனால மிகப்பெரிய லாபங்களை பாக்குறது அப்படின்றது கொஞ்சம் சிரமம்தான் அதே மாதிரி வாகனங்கள்னால வம்பு வழக்குகள்லாம் கூட உங்களுக்கு உருவாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அதனால வாகனம் சம்மந்தப்பட்ட தொழில இருக்கவங்களை மட்டும் இந்த மாசத்துல கொஞ்சம் கவனமா இருக்கிறது ரொம்பவே நல்லது அதே மாதிரி புதுசா வாகனம் சார்ந்த தொழில்கள் செய்யணும் அப்படின்ற எண்ணங்கள் வந்தா அது நீங்க கொஞ்சம் தள்ளி போடுறது ரொம்பவே நல்லது இப்போதைக்கு புதுசா வாகன சம்பந்தப்பட்ட தொழில்கள் செஞ்சால் நல்லா இருக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா நல்லா இருக்காது அதுல வந்து பிரச்சனைகள் நிறைய வரும்னு இருக்கும் அதனால இப்போதைக்கு வாகனங்கள் சம்பந்தப்பட்ட தொழிலை யாருமே ஸ்டார்ட் பண்ணாதீங்க அதே மாதிரி வாகனங்கள் வாங்கணும் அப்படின்னா வாங்கிக்கோங்க ஆனா சொந்த பயன்பாட்டுக்கு வாங்குங்க தொழிலுக்காக வந்து வாங்காதீங்க அதே மாதிரி அஷ்டமத்து சனி சனிக்காலத்துல எந்த காரியங்கள் எடுத்தாலுமே தடங்கலாகும் எந்த காரியமும் டக்கு டக்குன்னு வந்து உங்களுக்கு நடக்காது ஏதாவது ஒரு வகையில் லேட்டா வாய்ப்புகள் காரியங்கள் நடக்கும் அடுத்து உங்களுடைய கணவன் அல்லது மனைவி கூட கொஞ்சம் கருத்து வேறுபாடுகள் இந்த அஷ்டமத்து சனி ஏற்படுத்தும் அவங்களுடைய தேவையில்லாத கருத்து வேறுபாடுகள் சஞ்சை சண்டை சச்சரவுகள் ஒரு சில கடகராசிக்காரர்களுக்கு ஏற்படும் அதாவது கணவன் மனைவிக்குள்ள ஏதாவது ஒரு வகையில மனஸ்தாபம் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு நம்ம சொல்லலாம் ஒரு சில கடகராசிக்காரர்களுக்கு கணவன் மனைவிக்குள்ள மனஸ்தாபம் கருத்து வேறுபாடு எல்லாம் வராது ஆனா உங்களுடைய கணவன் அல்லது மனைவிக்கு முழங்கால் வலி வரலாம் அல்லது மூட்டு வலின்னு சொல்றோம் இல்லையா அந்த மாதிரியான வழிகள் வரது கை கால் வலி வர்றது அந்த மாதிரி ஏதாவது ஒண்ணு வரலாம் அப்படி இல்லை அப்படின்னா அவங்க கொஞ்சம் கீழே விழுற மாதிரியான சூழ்நிலைகள் வரும் அதனால உங்களுடைய கணவன் அல்லது மனைவியே இந்த அஷ்டமத்து சனி கொஞ்சம் பாதிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு கருத்து வேறுபாடுகள் ஏதாவது வருதுன்னா நீங்க கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி போய்க்கோங்க அப்படி அட்ஜஸ்ட் பண்ணி போயிட்டீங்க அப்படின்னா இந்த அஷ்டமத்து சனினால வரக்கூடிய கெடுபலன்கள் எல்லாமே உங்களை கஷ்டப்படுத்தாம இருக்கும் இந்த காலகட்டத்துல அஷ்டம சனி அப்படின்றது கொஞ்சம் கெடுபலனை கொடுக்கத்தான் செய்யும் கொடுக்காம இருக்காது ஆனா அது வந்த உடனே கொடுக்கணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது ஆனா முக்கால் வாசி அதிகமாக அது செய்ய வேண்டிய வேலை என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா நம்மளுடைய உடல் நலத்தை மட்டும்தான் பாதிக்கும் அதனால் ஏதாவது ஒரு வகையில் உடல் நலம் கேளு அப்படின்றதுனால உடல் நலத்து மேலே கொஞ்சம் நீங்கள் அக்கறை எடுத்து பார்க்க வேண்டிய சூழ்நிலை உண்டாகும் ஒரு சில நோய் நொடிகள் வரலாம் அதுக்காக நீங்கள் மருத்துவ சிகிச்சை எடுக்க வேண்டிய சூழ்நிலைகள் வந்து இனிமேல் ஏற்படும் ஆனா மருத்துவ சிகிச்சை எடுத்தோம்னா சரியா போயிடும் மிகுந்த பாதிப்புகள் வரணும் அப்படிங்கிறது இருக்காது பாதிப்பு வரும் ஆனா ரொம்ப வராது உயிர் போற லெவலுக்கு வராது அதனால பயப்படும் அப்படிங்கிற அவசியம் வந்து உங்களுக்கு கிடையாது இந்த அஷ்டமத்து சனி அப்படிங்கிறதும் பத்துல குரு இருக்கிறதும் தான் இப்பொழுதே உங்களுக்கு கெடன்பலன்களை தரலாம் மற்றபடி இந்த தை மாசம் உங்களுக்கு பிற கிரகங்கள் எதுவுமே உங்களுக்கு கெடு பலன்களை இந்த தை மாசம் தராது அதனால் இந்த தை மாச பொறுத்தளவுக்கு உங்களுக்கு நற்பலன்கள் அதிகமாக நடக்கக்கூடிய சந்தர்ப்பம் இருக்குது எதை நினைச்சும் பயப்பட தேவையில்லை நல்லதே நடக்கும்